சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ட்ரம்ப் மீது தாக்குதல் மேற்கொண்டது யார், பின்னணியில் யார், அலசி ஆராயும் அமெரிக்க புலனாய்வு படை, பெரிய ட்விஸ்ட் கொடுக்க போகும் அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகள், தாறுமாறாக உயர்ந்த பிட்காயின் விலை, தேர்தலில் வெற்றி பெற ட்ரம்ப் நாடகமா, வந்தது போலியான ரத்தம், சமூக ஊடகங்களில் பரவும் தகவல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அமெரிக்காவில் அடுத்த சில நாட்களில் பொது தேர்தல் நடக்கும் காரணத்தால் அந்நாட்டு அரசியல் களம் அனல் பறக்கிறது. இதிலும் குறிப்பாக சில வாரங்களுக்கு முன்பு ஜோ பைடன் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோரின் நேருக்கு நேர் விவாதத்திற்கு பின்பு யாருக்கு வெற்றி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு மூலம் கொலை முயற்சி அரங்கேறியுள்ளது. இந்த பரபரப்பான சம்பவத்திற்கு பின்பு துப்பாக்கிச்சூட்டின் மூலம் முகம் முழுக்க ரத்தத்துடன் ட்ரம்ப் மக்களிடம் கைகளை உயர்த்தி காட்டிய புகைப்படம் இணையத்தில் வைரலாகியுள்ளது. மட்டுமல்லாமல் அமெரிக்க வரலாற்று முக்கிய சம்பவமாக இது அமைந்துள்ளது. இதன் மூலம் டொனால்ட் ட்ரம்ப் மீதான வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன என்ற கணிப்புகள் காட்டுத்தீ போல பரவியுள்ளது. இதன் வாயிலாக நீண்ட காலத்திற்கு பின்பு கிரிப்டோ கரன்சியின் பிட்காயின் $60,000 மேல் உயர்ந்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பம் முதல் கிரிப்டோ கரன்சிக்கு ஆதரவு தெரிவித்து வரும் வேளையில் சனிக்கிழமை பென்சில்வேனியாவில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் மூலம் அவர் இரண்டாவது முறையாக ஆட்சியை பிடிப்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ள காரணத்தால் முதலீட்டாளர்கள் கிரிப்டோ மீது முதலீடு செய்ய துவங்கியுள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வலது காதில் காயம் ஏற்பட்டது. ஆனாலும் தற்போது அவர் நன்றாக இருப்பதாகவும் திங்கட்கிழமை மில்வாக்கியில் தொடரும் குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டிற்கு செல்ல தயாராகி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் முன்னாள் அமெரிக்க அதிபரும் இவ்வாண்டின் அதிபர் தேர்தல் வேட்பாளருமான குடியரசுக் கட்சியின் டொனால்ட் ட்ரம்ப் மீது கொலை முயற்சி மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படுபவர் தொடர்பில் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்கான காரணம் என்ன, இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ளது யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் எனும் 20 வயது ஆடவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபராக மத்திய புலனாய்வு பிரிவால் அடையாளம் காணப்பட்டுள்ள அவர் பேத்தல் பார்க் பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிகாரிகள் மேல் விவரங்கள் ஏதும் வழங்கவில்லை. பொதுமக்களின் பார்வைக்கு உள்ள பென்சில்வேனியா மாநிலத்தின் நீதிமன்ற ஆவணங்களில் சந்தேக நபருக்கு குற்றவியல் பின்னணி இருந்ததாக தெரியவில்லை. கொலை முயற்சிக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணத்தை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். குரூக்ஸ் குடியரசு கட்சிக்காரர் என்று வாக்காளர் பதிவுகள் ஒன்றில் தெரிய வந்துள்ளது. எனினும் அவர் ஜனநாயக கட்சியின் நிதி திரட்டும் தளமான ஆக்ட் ப்ளூ மூலம் தேர்தல் இயக்கம் ஒன்றுக்கு $15 நிதி வழங்கியதாகவும் அமெரிக்காவின் மத்திய அரசாங்கத்தின் பிரச்சாரம் தொடர்பான நிதி கணக்குகளில் தெரிய வந்தது. பட்லர் நகரில் திரு டிரம்பின் பிரசார கூட்டம் நடைபெற்ற பகுதிக்கு அப்பால் உயர்வாக இருந்த இடத்திலிருந்து சந்தேக நபர் சுட்டார் என்று அமெரிக்க உளவுத்துறை கூறியது. தாக்குதல்காரர் என்று சந்தேகிக்கப்பட்ட வெள்ளை இன ஆடவர் ஒருவரின் உடலுக்கு அருகே சட்ட ஒழுங்கு அதிகாரிகள் AR-15 ரக துப்பாக்கி ஒன்றை கண்டெடுத்தனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது விரைந்து செயல்பட்ட காவல்துறையினருக்கு ட்ரம்ப் நன்றி தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டிற்கு பிறகு டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவொன்றில் தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு விரைந்து செயல்பட்ட பாதுகாப்பு படையினர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் இதுபோன்று நடப்பதை நம்ப முடியவில்லை எனவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். பேரணியில் கொல்லப்பட்ட நபரின் குடும்பத்தினருக்கும் பலத்த காயமடைந்த மற்றொரு நபரின் குடும்பத்தினருக்கும் தனது இரங்கலை தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் மீதான தாக்குதல் குறித்து கண்டனம் தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அமெரிக்காவில் ஒருபோதும் வன்முறைக்கு இடமில்லை என தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் கூறியதாகவும் விரைவில் மருத்துவர்களுடன் தொலைபேசியில் பேசவுள்ளதாகவும் ஜோ பைடன் தெரிவித்தார். அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இந்த சமயத்தில் ட்ரம்புக்காகவும் அவரது குடும்பத்தினருக்காகவும் பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தின் போது விரைந்து செயல்பட்ட உளவுத்துறையினருக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் கமலா ஹாரிஸ் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் ஜனநாயகத்தில் அரசியல் வன்முறைக்கு இடமில்லை என்றும் ட்ரம்பிற்கு பெரிய அளவில் காயம் ஏற்படவில்லை என்பதை அறிந்து நிம்மதி அடைந்ததாகவும் மேலும் ட்ரம்ப் விரைவில் குணமடைய வாழ்த்துவதாகவும் பராக் ஒபாமா தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உலக தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தனது நண்பரும் அமெரிக்க முன்னாள் அதிபருமான ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை அறிந்து கவலை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதாகவும் அரசியலிலும் ஜனநாயகத்திலும் வன்முறைக்கு இடமில்லை என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். ட்ரம்ப் விரைவில் குணமடைய வாழ்த்துவதாகவும் இந்த நிகழ்வில் காயமடைந்தவர்களுக்காக பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மறுபுறம் பார்த்தால் இந்த தாக்குதல் சம்பவம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்றனர் சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள். ஏற்கனவே துப்பாக்கி கலாச்சாரம் தலைதூக்கி இருக்கும் அமெரிக்காவில் வன்முறைகளும் நடைபெற்று வருகின்றன என்பதை உறுதிப்படுத்தும் மற்றொரு சம்பவமாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது. இது ட்ரம்பின் ஆதரவு அலையை மேலும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே ஜோ பைடனின் பிரச்சார யுக்தி சரியில்லை, தலைவர்களின் பெயர்களை கூட சரியாக உச்சரிக்கவில்லை, ட்ரம்ப் போல தீர்க்கமான ஒரு முடிவுடன் பேசவில்லை என விமர்சனங்கள் இருக்கின்றன. தற்போதைய துப்பாக்கிச்சூடு ஆட்சிக்கு எதிராக மக்கள் திரும்பும் சூழலுக்கு வித்திட்டுள்ளது. அதுவும் தேர்தல் நெருங்கும் வேளையில் நடந்திருப்பது மக்களின் வாக்கு அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதற்கு 1912ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது தியோடர் ரூஸ்வெல்ட் மீது கொலை முயற்சி சம்பவம் அரங்கேறியது. அதில் மார்பில் குண்டு பாய்ந்ததில் அதிர்ஷ்டவசமாக தப்பித்துக் கொண்டனர். எல்லாவற்றுக்கும் மேலாக அமெரிக்க மக்களின் மனதில் ஆறாத ரணமாக 1968 நடந்த ராபர்ட் எஃப் கென்னடியின் கொலையை கூறலாம். இவர் முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடியின் சகோதரர். இவர் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வேட்பாளராக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். ஜனநாயக கட்சியின் அதிபராக இவர் வருவார் என்று பெரும்பாலான மக்கள் எதிர்பார்த்திருந்தனர். இந்த சூழலில் ஜூன் 5ஆம் திகதி நள்ளிரவு பிரச்சார கூட்டம் முடிந்து திரும்பிய போது துப்பாக்கியால் சுடப்பட்டு உயிரிழந்தார். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பின்னர் அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது வன்முறை நிகழ்ந்திருக்கிறது. எனவே தேர்தல் முடிவுகளில் அதிபர் ஜோ பைடனுக்கு எதிராக திரும்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் மற்றொரு தகவலும் வெளியாகியுள்ளது. தனது தேர்தல் ஆதாயத்திற்காக டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய நாடகம் இதுவென அவருக்கு எதிரான கருத்துடைய இணைய பயனர்கள் சமூக ஊடகங்களில் பதிவிடத் தொடங்கியுள்ளனர். டொனால்ட் ட்ரம்ப் மீது கொலை முயற்சி நடந்துள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு உறுதி செய்துள்ள நிலையில் இது வெறும் நாடகம் என சமூக ஊடகங்களில் தகவல் பரவி வருகிறது. ட்ரம்ப் தமது முகத்தின் வலப்பக்கம் ரத்தம் வழிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அழைத்து செல்லப்படும் புகைப்படம் வெளியானதும் இது அப்பட்டமான நாடகம் என அமெரிக்க மக்களில் ஒரு சாரார் பதிவிட்டுள்ளனர். முதலிடத்தில் ட்ரம்ப், அடுத்து உளவுத்துறை, தொடர்ந்து ஆன்டிஃபா என்ற வார்த்தையும் மக்களால் தேடப்பட்டுள்ளது. இது அனைத்தும் தாக்குதல்தாரி குறித்த தகவல்கள் உத்தியோகபூர்வமாக வெளியாகும் சில மணி நேரம் முன்னர் நடந்துள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் வெளியான புகைப்படங்கள் அனைத்தும் துல்லியம் என்றும் உண்மையில் இது நாடகம் என்பதை எவரும் நம்ப வாய்ப்பில்லை என்றும் சிலர் சமூக ஊடக பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளனர். ட்ரம்ப் மீது தாக்குதல் நடந்த சில நிமிடங்களிலேயே இது கட்டமைக்கப்பட்ட நாடகம் என நீங்கள் நம்புகிறீர்களா என சில சமூக ஊடக பயனர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நடந்த சம்பவம் நாடகமல்ல என நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் தாக்குதலை தொடர்ந்து மேடையில் இருந்து இவ்வளவு விரைவாக அவர்கள் வெளியேறிவிட முடியுமா எனும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இன்னொருவர் குறிப்பிடுகையில், திறந்த மேடையில் தாக்குதல் நடத்தப்பட்ட அடுத்த நொடி மனதளவில் சிறிதேனும் நாம் தடுமாறுவோம். ஆனால் ட்ரம்ப் அப்படியான நிலையில் இல்லை என்றும் அவர் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக கூறும் பகுதியை அடிக்கடி கவனிப்பதாகவும் தாக்குதலுக்கு பின்னர் ட்ரம்பின் நடவடிக்கையும் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது என பதிவிட்டுள்ளார். திறந்த மேடையில் ஒருவரை கொல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக முடியும் என்ற போது இது அப்பட்டமான நாடகம் என அந்த நபர் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் FBI அதிகாரிகள் தரப்பு ட்ரம்ப் மீதான தாக்குதலை கொலை முயற்சி என்றே அறிவித்துள்ளனர். இதற்கிடையே ட்ரம்ப் மீதான தாக்குதல் தேர்தலுக்கு கண்டிப்பாக உதவும் என அவரது ஆதரவாளர்கள் பலர் கருத்து தெரிவிக்க தொடங்கியுள்ளனர். ட்ரம்ப் ஜனாதிபதியாக தெரிவாகிவிட்டார் என்றே அவரது கட்சியினர் வெளிப்படையாக கூறி வருகின்றனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.